Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ஹாய், சஃபா உங்களுக்குமே ஹாய். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம கபீரை தான் காமிக்கிறாங்க. அவனுமே ஒரு ரோஷினியை கத்தியால குத்தி இருப்பான். ஸோ அதை பார்த்தா அது ரோஷினியுமே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே இவன் நம்ம ரோஷினியை சும்மா விட மாட்டான், அதனால நம்ம ரோஷினி யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுமே கத்தி எடுத்துட்டு இருக்கான். பாக்குற அவனுக்குமே கொஞ்சம் ஷாக்கா தான் இருக்குது. இவன் கத்திய வச்சு தன்னை தானே குத்திக்கிறான். ஸோ இதை பார்த்துட்டுமே உண்மையான ரோஷினி அம்மன் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறா. இதெல்லாம் பார்த்துட்டு இவனுமே அங்க உள்ள எல்லா ரோஷினியுமே மறைஞ்சிடுறாங்க. ஸோ அவளுமே கத்திடுறா இல்லையா, அவ அயானா கொண்ட பொண்ணு தானே. ஸோ அவளை கத்துனது மூலியமா அங்க உள்ள திங்ஸ் எல்லாமே பறக்குது. ஸோ அந்த திங்ஸ் மூலியமா கபீரையுமே தாக்க பாக்குறா. கபீருமே இந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறான். ஸோ நம்ம ஹீரோ கிட்டையுமே அவ வந்துடுறா. ஸோ ரோஷினியுமே நீங்க ஏன் உங்களே காயப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இதனால என்ன, நீ ஒன்னும் அவன் கொல்லாம விட மாட்டான் இல்லையா, ஸோ உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் இப்படி பண்ண ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவனுமே மறுபடியும் வந்து என்ன அமன் நீ அதுக்குள்ளேயுமே நீ ரோஷினியை கண்டுபிடிச்சியப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவனுமே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுறான். இதெல்லாம் பார்த்துருப்பாங்க இல்லையா பர்வீன். சோ அவங்களுமே அமன் கிட்ட வந்து அமன் நான் சொல்றதை கேளு, நீ கருங்காட்டுக்கு போ. ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த பையன் கபீர் இருக்காம்ல, அவன் வந்துட்டு இன்னும் மன்னன் ஆயிட்டான்னு வச்சுக்கோயேன், உன் ரோஷினியை தூக்கிட்டு போயிருவான். உன் ரோஷினியை தான் அவன் வந்து ரொம்ப கண்ணு வச்சுட்டு இருக்கான். நான் சொல்றதை கேளு, நீ அந்த கருங்காட்டுக்கு போய் அவனை அழிச்சிட்டு பேசாம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டுமே அவன் பேச ஆட்டி போயிடுறான் அவனுடைய ரூமுக்கு. ஸோ ரோஷினியுமே இங்க அப்படியே அந்த பவர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். இல்லைங்க எனக்கு இப்போ நிறைய பவர்ஸ் வந்திருக்கு தானே, ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அப்படிங்களா, சரி நீங்க உங்க கண்ணை மூடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவளுமே இவனை நம்பி கண்ணை மூடிடுறா. கண்ணை திறந்து பார்த்தா அங்க ஜெயில் மாதிரி அவனுமே உருவாக்கி வச்சிருக்கான். என்ன மன் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல ரோஷினி நான் போய் கபீரை கொன்னுட்டு வர போறேன், ஏன்னா இதுக்கு மேல அவன் உங்களை தான் வந்து சும்மா விட மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் சொல்றதை கேளுங்க, இப்போ நீங்க ரொம்ப பலகீனமா இருப்பீங்க, உங்களுக்கு என்னுடைய சக்தி தேவைப்படும், அமன் ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க, போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இவனுமே கேட்க மாட்டான். அந்த இடத்துல இருந்துமே போக பாக்குறான். அப்பவுமே இவ கத்திடுறா போகாதீங்கன்ட்டு. அந்த இடத்துல இருக்கிற எல்லா திங்ஸுமே பறக்குது. ஸோ அவனுமே கிட்ட வந்து நிச்சயமா நான் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன், நான் கண்டிப்பா உங்ககிட்ட வந்துருவேன் ரோஷினி உயிரோட, ப்ளீஸ் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டுமே அவன் அந்த இடத்துல இருந்து போறான். ஆனா எங்க ரோஷினியும் யாராச்சும் வந்து காப்பாத்துங்களேன் ப்ளீஸ், அவர் போறாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் அவனுமே அந்த இடத்துக்கு போயிடுறான். இதெல்லாம் பார்த்தா கபீருமே வா தம்பி இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவனையுமே இவன் தாக்கிடுறான். ஸோ கீழே விழுந்துருவான் இல்லையா. ஸோ அப்போ சொல்றான், இந்த மாதிரி நட்சத்திரம் பொழியுது இல்ல, ஸோ நீ கீழே விழுந்திருக்க, உன்னையே அந்த நட்சத்திரம் வெளியே அனுப்பிடும் அப்படின்ற மாதிரி. ஆனா இவனோ அவனை அந்த சக்தியை பெற விடாத மாதிரி எந்திரிச்சுதான் நின்றுட்டு இருப்பான். பரவாயில்லையே நீ என்னுடைய தம்பியாச்சே, அதனாலதான் நீ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியுமே அவனை தாக்கிக்கிட்டே தான் இருக்கிறான். தென் ருபினாவுமே அவனுடைய வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மேஜிக் புக்லையுமே ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல பர்வீனுமே அவங்களுடைய சக்தியை வச்சு ருபினாவை எதையும் சொல்ல விடாத மாதிரி பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களும் அந்த இடத்துல இருந்தே வந்துடுறாங்க. அங்க வந்த குட்டியுமே, சித்தி என்னாச்சு உங்களுக்கு, யாரும் உங்களை இப்படி பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இல்லப்பா நான் அப்புறமாட்டி சொல்றேன், நீ பெரியவங்க யாரையாச்சும் இருந்தா கூட்டிட்டு வாமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இவனுமே அந்த இடத்துல வந்து இப்படி வாங்க சித்தி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அந்த இடத்துல போய் பார்த்தா ஒரு பெரிய ஜெயில் மாதிரி தான் இருக்கு. எப்படிமா மாட்டிக்கிட்டே இதுல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இது தேவையில்லை, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன வெளியில எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளுடைய கிளிப்ஸுமே வந்துடுது. ஸோ அப்பவுமே சொல்றா, ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இருங்க நானே வெளில வந்துருவேன்னு சொல்லிட்டு அவளுடைய சக்தியை வச்சு அந்த இதுல இருந்து வெளியில வந்துடுறா. ஸோ குட்டியுமே அந்த மேஜிக் டோர் எடுத்துட்டு வந்திருப்பான் இல்லையா, ஸோ அந்த டோர் வழியாகவுமே அமன் கிட்டையுமே வந்துடுறா. ஸோ கபீருமே உன்னை கொன்னாதான் முடியும்பா அமனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் அமனை சாகடிக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம கபீரோடைய உடம்புல ஒரு அம்பு வந்து விழுது. ஸோ அவனுமே அந்த அம்பை உருவி அப்படி தீ கீழே விழுந்துடுறான். ஸோ யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா பர்வீன் தான் அந்த அம்பையே விட்டுருக்காங்க. ஏமா நீங்க எனக்கு அம்பு விட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான். நான் என்னுடைய பசங்களுக்கு இப்படிதான்ப்பா பண்ணுவேன், உங்களோட சக்தி எனக்கு வேணும் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்பத்துல இருந்து இல்ல, எப்பவுமே அமன் மேலதானே பாசம் அப்படின்ற மாதிரி இவனுமே சொல்லி, எனக்கு அமனும் ஒண்ணுதான் நீயும் ஒண்ணுதான், உங்க ரெண்டு பத்தியும் நான் ஒன்னாதான்ப்பா பார்த்தேன்.
இருக்கான்.
அது மட்டும் இல்லாம உனக்கு ஃபர்ஸ்ட் அம்புனா அமனுக்கு இல்ல செகண்ட் அம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இவனுமே உங்களுக்கு பிள்ளைங்க மேல பாசமே கிடையாதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நான் ஒரு சிஃப்ரத், என் மேல மட்டும்தான் எனக்கு பாசம் இருக்கும், மத்தவங்க மேலாம் எனக்கு பாசமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய உயிரையுமே எடுத்து அவங்களுக்குள்ளேயுமே போட்டு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சக்தியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. தென் அமனுமே கபீருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கபீர் கபீர்னு கூப்பிட்டுட்டு இருப்பான். அங்க இருந்து கபீருமே மாயமா மறைஞ்சிடுறான். இவங்களுமே ஒளிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவனுமே இங்க என்னதான் நடக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஆனா இந்த பர்வீனோ இந்த அம்பு அமனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேர் விட்டு நான் அவனுக்கு மேல குத்த போறேன், அப்படி குத்திட்டேன், அப்படி அவனோட இதயத்தை நான் எடுத்து வச்சிட்டேன்னா நான் தான் இந்த உலகத்தோட ராணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவன் மேலையுமே அம்பை விடணும்ன்ற மாதிரி ஏவி விட்டுடுறான். அமன் நிக்கக்கூடிய நேரத்துல அங்கேயுமே அம்பு வந்துட்டே இருக்குது. இதை பார்த்துட்டு ரோஷினி அமன் ஓடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. சோ அமனுமே ஓடிட்டே இருப்பான். நிக்காதீங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமன் கால் தட்டி கீழேயுமே விழுந்துடுறான். அவன் மேல அந்த அம்பு குத்த வரக்கூடிய நேரத்துல இவங்களுமே அந்த அமனோடைய மேஜிக் ஸ்டிக் இருக்கும்ல, சோ அதை வச்சு கேடயம் உருவாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமனுக்கு பாதுகாப்பா ஒரு கேடயமா தான் நம்ம ஹீரோயின் இருக்காங்க. தென் நம்ம ரோஷினியுமே என்னை விட்டு நீங்க ஏன் வந்தீங்க, நான் தான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட என்னுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படும்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
அவனுமே சொல்றான், இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி. ஏன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அதான் நீ இருக்கியே என்ன பாதுகாக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தென் இதெல்லாம் பார்த்த பர்வீனுக்கு ரொம்ப தான் கோவம் வருது. இந்த ரோஷினி எங்க இருந்து வந்தாலோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்த அம்பு எல்லாமே மறைஞ்சிடுது. ஸோ ரோஷினியும் அம்மனுமே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பர்வீனுமே அங்க உள்ள அம்புல அமன்ற மாதிரி பேரை சொல்லிடுறாங்க. ஸோ அந்த அம்புமே நம்ம ஹீரோ கிட்ட வருது. நம்ம ஹீரோவுமே அந்த அம்புல இருந்து தப்பிச்சிடுறான். மறுபடியுமே அந்த அம்பு வருது. அப்பமுமே நம்ம ஹீரோ அந்த அம்புல இருந்து தப்பிக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. மறுபடியுமே அந்த அம்பு வரக்கூடிய அந்த நேரத்துல நம்ம ஹீரோயின் பார்க்காங்க, அவனுடைய கழுத்துல அந்த ஜின்னுடைய சைன் தெரிஞ்சுட்டே இருக்கு. எஸ், நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னா மாறிட்டு இருக்கான். அங்க இருக்கிற அந்த வால்ல கூட அந்த சைன் தெரியுது. அப்ப ரோஷினியுமே, அமன் நான் சொல்றதை கேளுங்க, அந்த வாளை போய் எடுத்துருங்க அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஸோ அவனுமே நேரா போய் அந்த வாளையுமே எடுத்துடுறான். அந்த அம்புமே நம்ம அமன் கிட்ட வந்து நிக்குது. நம்ம ஹீரோயினுமே அந்த அம்பு அமனை குத்திட்டோம் அப்படின்னு பாக்குறாங்க. பட் அந்த அம்புமே ஒடிஞ்சு கீழே விழுந்துடுது. எஸ், நம்ம ஹீரோ தான் அந்த ஜின்னுடைய உலகத்துக்கு மன்னனா இருக்கான். இதெல்லாம் பார்த்தா பர்வீனுக்குமே ரொம்ப கோவம் வருது. என்ன செய்யறதுனே தெரியல. அப்படி தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டுமே நம்ம அமன் கிட்ட ஜின்னா தான் வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோஷினியுமே, என்னாச்சு அமன், ஜின் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இது கருப்பு ஜின் ரோஷினி அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டு இருக்கான். அந்த கத்தியை வச்சுமே அவன் மிரட்டிட்டு இருக்கான், கிட்ட வராத அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமுமே அந்த ஜின்னால ஒன்றும் செய்ய முடியாது, அதாவது அந்த பர்வீனால ஒன்றும் செய்ய முடியல. அந்த இடத்துல இருந்துமே அப்படி மறைஞ்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் இனிமேல் கொடுக்குற அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். தென் இந்த டிராமாவை பிடிச்சவங்கலாம் கீழே ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.